அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் அதிர்ஷ்ட ஓரைகள் அப்படிங்கிறது உண்டு, எல்லா மனிதனுக்குமே உண்டு. நிறைய பேர் ஓரைகளை பற்றி கேட்டிருந்தாங்க. அப்போ அதிர்ஷ்ட ஓரைகள் அப்படின்னு சொல்லி உண்டா அப்படின்னா உண்டு. ஓரா சாஸ்திரம் என்று சொல்லி ஒரு ஆதிபத்தியம் கண்டிப்பாக உண்டு. அப்போ ஓரா சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த இது உண்டு. அப்போ நமக்கு எது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட ஓரை, அதிர்ஷ்டம் என்பது எது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அதிர்ஷ்ட ஓரை என்பது எல்லா மனிதருக்குமே என்ன சொல்லான்னா எது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்லலான்னா அந்த அதிர்ஷ்ட ஓரைக்கு உண்டான கிழமையும் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும், அதிர்ஷ்ட ஓரைக்கு உண்டான நட்சத்திரமும் நல்லா வேலை செய்யும், அதிர்ஷ்ட ஓரைக்கு உண்டான நட்சத்திரமும் நல்லா வேலை செய்யும். அப்போ இதை நம்ம தெரிஞ்சு என்ன சொன்னோன்னா வச்சு அந்த அதிர்ஷ்ட ஓரைக்கு உண்டான கிழமை ப்ளஸ் என்ன சொல்லலான்னா நட்சத்திரம் ஓரை, இந்த மூன்றையும் நீங்கள் சர்வசாதாரணமாக பயன்படுத்தும் போது அது பயங்கரமான ஒரு யோகத்தை என்ன நல்லா வாழ்க்கையில் ஒரு சிறப்பை கொடுக்கும். அப்போ அந்த சிறப்பை கொடுப்பு இது எந்த விதத்தில் சாத்தியக்கூறுகள் என்பது இது ஜோதிட ரீதியாக இந்த கணக்கை என்ன சொன்னால் எடுக்க தெரியணும், அவ்வளோதான். அப்போ இந்த கணக்கை எடுக்க தெரியணும் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ ஒரு மனிதன் என்ன சொல்லலாம்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன சொல்லலாம்னா அதிர்ஷ்ட ஓரைகள் என்பது எது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம அசுபதி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களுக்கு சனிக்கிழமையும் சனி ஓரையும் பெருத்த யோகத்தை செய்யும். அசுவதி, மகம், மூலம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்கு சனிக்கிழமையும் சனியோடைய நட்சத்திரங்களும், சனிக்கிழமையும் சனியோடைய நட்சத்திரங்களும் சனி ஓரையும் நன்மையை செய்யும். இது 100% உண்மை. நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க வந்து இது எப்படி அப்படின்னு. இது ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. இந்த கணக்குப்படி தான் இன்றைக்கு வரைக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன சொல்லலான்னா யார் ஒருவர் என்ன சொல்லலான்னா அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தீர்களோ அவர்களுக்கு சனிக்கிழமை சனியோடைய நட்சத்திரம் சனி ஓரை நன்மையை செய்யும்.
இதை நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க, பயன்படுத்தி பாருங்கள், பயங்கரமான வெற்றி கிடைக்கும். அப்போ அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்களாகிய பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதன் ஓரையும் புதனுடைய ஓரையும் புதன் கிழமையும் புதனுடைய நட்சத்திரங்களும் என்றைக்குமே வந்து ஒரு சூப்பரான பலனை செய்யும். அப்போ பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு புதனுடைய ஓரை, புதனுடைய நட்சத்திரம், புதன்கிழமை கண்டிப்பாக நன்மையை செய்யும். இது 100% உண்மை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலான்னா, உங்களுக்கு வந்து என்ன சொன்னா, சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு, சூரியனுடைய நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு கேதுவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அசுவதி, மகம், மூலம் நட்சத்திரங்களும் யமகண்ட காலமும் கண்டிப்பாக நல்லது செய்யும். இப்போ இந்த அசுவதி, மகம், சாரி கார்த்திகை, உத்தரம், உத்தராடத்தில் போய் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ, கேது எந்த இடத்தில் இருக்கிறதோ அதில் வந்து ஒரு யோகம் கண்டிப்பாக உண்டு. அந்த கேது நின்ற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்கு உண்டான கிழமை உங்களுக்கு நன்மையை செய்யும். உங்களுக்கு யமகண்ட காலம் நன்மையை செய்யும். நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் 100% நன்மையை செய்யும். யமகண்ட காலம் 100% நன்மையை செய்யும். உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கேது எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த இடத்திற்குண்டான கிழமை நன்றாக வேலை செய்யும். அப்போ ஒரே வரியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கேதுவும் கேதுவுடைய நட்சத்திரம் யமகண்ட காலம், இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையும் அதிர்ஷ்ட ஓரைகள். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய ஓரை, இந்த மூணுமே நல்ல பயங்கரமான யோகத்தை கண்டிப்பாக செய்யும். அதற்கடுத்து வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய ஓரையும் சூரியனுடைய நட்சத்திரமும் 100% வந்து அதிர்ஷ்டத்தை செய்யும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொன்னா, ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு திங்கட்கிழமையும் சந்திரனுடைய நட்சத்திரங்களும் சந்திரன் ஓரையும் 100% அதிர்ஷ்டத்தை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து குரு என்று சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குருவுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம், விசாகம், புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஓரையும் செவ்வாயுடைய நட்சத்திரங்களும் 100% நன்மையை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குருவுக்கு அடுத்து என்ன சொன்னால் சனி. சனியுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகுவுடைய நட்சத்திரமும் ராகு காலமும் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ராகு எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த கிழமைக்குண்டான ஓரை. ராகு ஏதாவது ஒரு கட்டத்தில் நிற்பார்ல, அதுக்கு ஒரு கிழமை இருக்கும் இல்லையா, அந்த கிழமைக்குண்டான ஓரையும் நல்லது செய்யும். அப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ராகுவுடைய நட்சத்திரம் ஓடும் போதும், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகு காலங்கள், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகு காலங்கள் கண்டிப்பாக சிறப்பான பலனை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த ராகு நின்ற இடத்திற்குண்டான கிழமை இருக்கும்ல, அந்த ஓரையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொன்ன ராகு நின்ற இடங்கள் வேறுபாடு வரும், அதை பார்த்து பயன்படுத்திக்கிடுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு சனிக்கு அடுத்து என்ன சொன்னான்னா புதனுடைய நட்சத்திரங்கள். புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வியாழக்கிழமையும், புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வியாழக்கிழமையும் குரு ஓரையும் குருவோடைய நட்சத்திரங்களும் நல்லது செய்யும், அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அழகான விதிகள். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, இது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன சொல்லலாம்னா, கேதுவுடைய நட்சத்திரம் நீங்கள் வரிசையாக பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், இதை வரிசைக்கிரமாக நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்ட ஓரை என்பது கேதுவுடைய நட்சத்திரங்களுக்கு சனி ஓரையும், சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து புதன் ஓரையும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு புதன் ஓரை, சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து யமகண்ட காலங்களும் நன்மையை செய்யும். அதுக்கடுத்து என்ன சொன்ன, சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு சுக்கிர ஓரை வந்து அதிர்ஷ்டத்தை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாயோடைய நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்ட ஓரை என்பது சூரிய ஓரை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகு, செவ்வாய்க்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சந்திர ஓரை எந்த காலத்திலும் வந்து கண்டிப்பாக துணை நிற்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா குரு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட ஓரை என்பது செவ்வாய் ஓரையே. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகு காலம் எந்த காலத்திலும் வந்து மேன்மையான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா புதன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு ஓரை அதிர்ஷ்ட ஓரை. இதை தவிர வந்து என்ன சொன்னா அதிர்ஷ்ட ஓரை என்பது இதுதான். இந்த அதிர்ஷ்ட ஓரையை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு மும்மூணு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்லியாச்சு. அப்போ நீங்கள் வந்து இந்த அதிர்ஷ்ட ஓரை என்பது இதுதான். இந்த அதிர்ஷ்ட ஓரை, அதிர்ஷ்டமான நட்சத்திரம், அதிர்ஷ்டமான கிழமை இதுதான். அதிர்ஷ்ட ஓரை ஒரு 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 நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா இப்போ வந்து அசுவதி மகம் மூலத்துக்கு வந்து என்ன சொன்னால் சனி அதிர்ஷ்ட ஓரையாக வந்தால் சனிக்கிழமையும் அதிர்ஷ்டமானது, சனியோடைய நட்சத்திரமும் அதிர்ஷ்டமானது. அதே மாதிரி இந்த வீடியோவை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீர்கள் என்று சொன்னால் கேதுவுக்கு சனி, கேதுவுக்கு சனி, சுக்கிரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா புதன், சூரியனுக்கு வந்து என்ன சொன்னான்னா கேது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன், செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சூரியன், செவ்வாய்க்கு வந்து சூரியன். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா ராகுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்திரன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து குருவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா யார் என்று சொன்னால் செவ்வாய்.
சனிக்கு யார் என்று சொன்னால் ராகு. புதனுக்கு யார் என்று சொன்னால் குரு. இவர்கள்தான் எந்த ரூபத்திலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்கள். இவருடைய நட்சத்திரங்கள், இவருடைய நாட்கள், இவருடைய ஓரைகள் எந்த காலத்திலும் வந்து உங்களுக்கு துணையாக நிற்கும் என்ற ஒரு ரகசியம் இன்றைக்கி வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமைகள், ஓரைகள், நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டு விட்டது. பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து ஒரு சின்ன விஷயம் செஞ்சாலும் வெற்றியாக இருக்கும். அந்த காலங்கள் உங்களுக்கு என்றைக்குமே உதவி செய்ய காத்திருக்கிறது. பரிச்சித்து பாருங்கள், பலன் பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.